இந்த உலகத்தில் மனுஷன் உருவான காலத்துலேருந்து மனுஷனால ஒரு விஷயத்தை நம்ப முடிஞ்சிச்சுன்னா அதை நம்புவான், நம்ப முடியலைன்னா அதுக்கு ஒரு பேர் வச்சுருவான். ஒரு விஷயத்துக்கு ஆதாரம் இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு பேர், ஆதாரம் இல்லைன்னா அதுக்கு வேற ஒரு பேர். அதே மாதிரி இந்த உலகத்தில் அந்த காலத்தில் இந்த காலம் வரைக்கும் எந்த காலம்னாலும் சரி, மனுஷனால் நம்பவே முடியாத ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, நிரூபிக்கவே முடியாத ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, ரொம்பவே மர்மமாகவே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா அதுதான் பேய். பேய்ங்கிற விஷயம் ஒன்றே கேட்டோம்னா எல்லாருக்கும் என்ன தரும், ஒரு செகண்ட் கருக்குங்க, என்னது பேயா அப்படின்ட்டு. ஆமாம், உண்மையிலே பேய் தான். உண்மையிலே பேய் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குதான்னு சொல்லி கேட்டோம்னா அறிவியலால் ஆதாரபூர்வமாக இருக்குதுன்னு சொல்லி நிரூபிக்க முடியல. ஆனால் சமீப காலங்கள்லையும் சரி, ஆரம்ப காலத்தில் வந்த பிறந்தும் சரி, சிசிடிவி கேமரா ஒன்று வச்ச வாட்டி ரொம்பவே ஒரு மர்மமான ஒரு சில உருவங்களாக இருந்தாலும் சரி, ஒரு சில நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, நம்மளால் காட்சிகளாக பார்க்க முடிகிறது. ரொம்ப மிஸ்டீரியஸாக இருக்குது. உதாரணத்துக்கு எடுத்துட்டோம்னா, ஒரு சில ஆஸ்பத்திரியில் நைட்டு நேரத்தில் ஸ்ட்ரக்சர் அந்த தள்ளிட்டு போவாங்க இல்லைங்களா, ஸ்ட்ரக்சர் தானாக மூவ் ஆகிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில ஏரியாவில் வண்டியை ஸ்டாண்டு டூ வீலராக இருந்தாலும் சரி, சைக்கிளாக இருந்தாலும் சரி, அதை போட்டு வச்சதை தானாக கீழே விழுவுறது. சாதாரணமாகவே வந்து பார்த்திங்கன்னா பொருட்கள் கீழே விழுவுறது, சாதாரணமாக பொருட்கள் இருக்கிற டைரக்ஷன்லேருந்து திரும்பி நிற்கிறது, இந்த மாதிரி நிறையா மர்மமான விஷயங்கள் அப்படிங்கிறது கேமரா இருக்கிறதுனால நம்மளால் ஆதாரபூர்வமாக பார்க்க முடியுது. ஆனால் என்னன்னு சொல்லி நம்மளால் உணர முடியல, தெரிய முடியல, அறிவிக்க முடியல, அந்த மாதிரி இருக்குது. இது எல்லாத்துக்குமே மனுஷன் வச்ச பேர் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா பேய். ஒருவேளை பேயா இருக்குமோ அப்படின்னு சொல்லி தான் மனுஷன் நம்புறாங்களே, ஓகேங்களா. இதுக்கு என்ன ஒரு சிறந்த உதாரணம்னு சொல்லி சொன்னோம்னா, ஆரம்ப காலத்துலேருந்தே நம்மளை வளர்த்தும் போதே வந்து அங்கே வேப்ப மரத்துக்கு போகாத, அங்கே புளிய மரத்துக்கு போகாத, அங்கே முருங்கை மரத்துக்கிட்ட போகாத அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்தே வளர்த்துவாங்க. ஏன்னு சொல்லி கேட்டோம்னா, முருங்கை மரத்துக்கு போனோம்னா பேய் இருக்குதும்பாங்க, புளிய மரத்துக்கு போனோம்னா அது மேலே பேய் இருக்குதும்பாங்க, வேப்ப மரத்தை எடுத்துட்டோம்னா பகலில் போ நைட்டில் போகக்கூடாதும்பாங்க, அங்கே முனி இருக்குதும்பாங்க. வளரும் போதே நம்மளை சின்ன பிள்ளைங்களேருந்தே பயமுறுத்தி பயமுறுத்தியே வளர்த்துறாங்க. என்ன காரணம்? அவங்க வந்து பெரியவங்க வளர்த்தும் போது அது ஒரு காரணம் கூட சொல்லி கொடுத்து வளர்த்துறாங்க. வேப்ப மரத்து மேலே ஏறலாம், தப்பு இல்லை. அதே மாதிரி முருங்கை மரத்து மேலே ஏறாத, பேய் இருக்குது கீழே தள்ளி விட்டுரும், கை கால் உடஞ்சி போயிரும்பாங்க. ஆனால் அறிவியல் பூர்வமாக நம்ம எல்லாருக்குமே அனுபவ ரீதியாக தெரிஞ்ச விஷயம்னா, முருங்கை மரம் அப்படிங்கிறது பார்க்க மொத்தமாக இருந்தாலும் ரொம்பவும் மென்மையானது. அது மேலே ஏறணும்னு கூட அவசியம் இல்லை. நம்ம எகிரி இப்படி உஞ்சனம்னாலே அதோட கிளைகள் ரொம்ப மெலிசாக இருக்கிறதுனால உடஞ்சி போயிடும். அதனால சொல்லி இருப்பாங்களா, நீங்கள் மரத்து மேலே ஏறாத, முருங்கை மரத்தில் ஏறினா அங்கே பேய் இருக்குது, உன்னை கீழே தள்ளி விட்டுரும், உனக்கு கை கால் உடஞ்சிரும்னு. பிள்ளைங்க குரங்கு சேட்டை அதிகமாக பண்ணுதுங்கிறதுக்கோசரம் சொல்லப்பட்ட விஷயம் தான் வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி பேய் அப்படிங்கிற கதை எல்லாமே உண்மையாலுமே இருக்குதுன்னு சொல்லி கேட்டோம்னா இருக்குதுன்னு சொல்லி நிரூபிக்கவும் முடியல, இல்லைன்னு சொல்லி மறுக்கவும் முடியல. ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர் ஒரு பகிர்ந்து கொண்ட ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, அவர் வந்து ஆம்புலன்ஸ் போயிட்டு இருக்கிறப்போ ஒரு ஆக்சிடென்ட்ல அடிபட்ட ஒரு நபரை வந்து வண்டியில் ஏற்றி இருக்கிறாங்க. ஏற்றின உடனே பொதுமக்கள்லாம் சமூக சேவை எண்ணம் கொண்ட ஒரு சில 2-3 பேர் ஏறி இருக்கிறாங்க. ஏறி வண்டியில் போயிட்டு இருக்கும்போது ஒருத்தர் முன்னாடி உட்காந்துருக்கிறாரு. டிரைவர் வண்டி ஓடிட்டு போயிட்டு இருக்கிறாரு வேகமாக. விபத்தில் படுகாயம் அடைஞ்சவருக்கு உள்ள ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க, ஃபர்ஸ்ட் எய்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்படியே வண்டி வேகமாக மூவ் ஆகி போயிட்டு இருக்குது. போயிட்டு இருக்கும்போது பின்னாடி என்ன நடக்குதுன்னு சொல்லி வண்டி ஓட்டுற டிரைவருக்கு தெரியாது, ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு. அவர் திடீர்னு ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறாரு.
பின்னால் இருக்கிறவர் இறந்துட்டாரு அப்படின்ட்டு. உடனே பக்கத்தில் டிரைவர் பக்கத்தில் உட்காந்துருந்தாலுக்கு ஒரே ஆச்சரியம், நம்பவே முடியல. உடனே துக்கத்துக்கு போயிட்டாரு. ஆமாம், அவர் செத்து போயிட்டாரு, நீ எப்படிப்பா சொல்கிற, உன்னால் எப்படி உணர முடியுது அப்படின்ட்டு. உடனே கொஞ்ச நேரத்துலேயே ஒரு சில வினாடிகள்லேயே பின்னாடி இருக்கிறவங்க வந்து அந்த இதை தட்டுறாங்க. அதை ஓப்பன் பண்ணால் she is dead, இவர் இறந்துட்டாரு, வண்டியை வந்து நீங்கள் வந்து அடுத்து என்ன பண்ணணுமோ அதுக்கு கொண்டு போங்க, மார்ச்சுரி கவர்மெண்ட் ஜிஹெச் மார்ச்சுரி கொண்டு போயிருங்கன்னு சொல்லி உடனே பின்னாடி இருக்கிறவங்க சொல்கிறாங்க, தகவல் சொல்கிறாங்க, ஆம்புலன்ஸ் பின்னாடி உள்ளாடி இருக்கிறவங்க. உடனே பக்கத்தில் டிரைவர் பக்கத்தில் உட்காந்துருந்தாலும் ஒரே ஆச்சரியம், எப்படி அவங்களால உணர முடியுது அப்படின்ட்டு. இல்லை, நான் வண்டி ஓட்டிகிட்டு இருந்தேன், திடீர்னு வண்டியோடைய வெயிட் அதிகமான மாதிரி என்னால் உணர முடிஞ்சது. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னோட அனுபவத்தில், சொந்த அனுபவத்தில் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும்போது திடீர்னு வண்டியோட எடை அதிகமாகுதுன்னா உடம்புல இருந்து ஆவி பிரிஞ்சு ஒரு மனிதன் பிணமானா மட்டும்தான் வண்டியோட வெயிட் அப்படிங்கிறத உணர முடியும் அந்த அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கருத்தை பதிவு பண்ணுறாராம். இதை வந்து கேட்கும் உடனே பக்கத்தில் இருந்த அந்த சமூக ஆர்வலர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டார், ரொம்பவே பயந்து போயிட்டாரு. அன்னைக்குன்னு இல்லை, இன்னைக்குன்னு இல்லை, என்றைக்குமே பேய் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா மனுஷன் வந்து நேரில் பார்க்க முடியாத வரைக்கும் சரி, நேரில் பார்த்தவங்களும் சரி, இதெல்லாமே என்ன சொல்கிறாங்க அறிவியல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதமான ஒரு எண்ண ஓட்டங்கள் தான் இது காரணம். முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா இல்லூஷனேஷன் மாதிரி தான் சொல்லி அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள்லாம் சொல்கிறாங்களே தவிர பேய் இல்லைன்னு சொல்லி யாராலையுமே நிரூபிக்க முடியல. பேய் இருக்குதா இல்லையான்னு சொல்லி கேட்டோம்னா இருக்குது, இருக்குது, இருக்குது.